Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யாவை கைது செய்து அழைச்சிட்டு போகிறாங்க அபிராமி முன்னாடி, மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத ப்ரோமோ. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனியாக வந்து ஐஸ்வர்யா வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஐஸ்வர்யா மரியாதையாக உண்மையாக சொல்கிறியா அப்படின்னு கேட்டோன்னே, சாரி நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் உன்னை வந்து தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் மொத்த குடும்பமும் எல்லாரும் கேட்டுடுறாங்க. அருண் இப்போ வந்து நீ என்ன முடிவு பண்ணலான்ட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்டோன்னே, நீ ஒன்றும் நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன்டா அப்படின்னு வந்து கார்த்திக் கிட்ட சொன்னோன்னே, அவரோட ஃப்ரெண்டு வந்து சங்கரை வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. இங்கே பார், எல்லா விஷயத்துக்கும் காரணம் வந்து தீபாவிலேருந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து எங்கள் அண்ணி தாங்கிறது ஆதாரத்தோடு வந்து நான் நிரூபிச்சிட்டேன் மொத்த குடும்பத்து முன்னாடி. நீ வந்துட்டு உன்னோட வேலை என்ன செய்யணுமோ அதை வந்து நீ செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இதை வந்துட்டேன் கார்த்தி, நீ சொன்னபடி ஆல்ரெடி நான் கிளம்பிட்டேன், இந்த வந்துடுறேன் இரு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து தலையில் வந்து கையிலலாம் வந்து பேண்டேஜ் போட்டிருக்க எல்லாத்தையும் வந்து டக்குன்னு கயட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே, என்ன நீ மாட்டுக்கு வந்து ஈஸியாக வந்து அவுத்துட்ட அப்படின்னோடனே, கையில் ஒரு பிரச்சனையும் இல்லையே தலையிலையும் அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு நான் வந்து தீபா கிடையாது கீதா, உன்கிட்டேருந்து உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக போட்டு வாங்கினேன். இப்போ வந்து உன்னோட ஆட்டம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தியா கையில் ஃபோனு, இது எல்லாத்தையும் வந்து மொத்த குடும்பமும் வந்து நீ பேசினதை வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னோடனே, ஆஹா மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இந்த பக்கம் வெளியில் வராங்க. வெளில வந்தோடனே எல்லோரும் பார்க்குறாங்க, அடிப்பாவி உன்னை போய் இவ்வளோ நல்லவனை நான் நம்பினேன்ல, நீ வந்து எனக்கே வந்து என் குடும்பத்தை வந்து பழி வாங்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து செம கோவத்தில் இருக்கா. அம்மா நீ தேவையில்லாமல் வந்து பதட்டப்பட தேவையில்லை, அவங்கள வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கான ஆளுங்க எல்லாம் சொல்லியாச்சு, உடனே வந்துடுவாங்க அப்படின்னோடனே திரும்பி பார்த்தா சங்கர் வராப்புல. வந்தோடனே வந்து கையில் வந்து காப்பை போட்டு விட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இதோட வந்து ஐஸ்வர்யா ஆட்டத்தை முடிக்கிறாங்க.